வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் என்றாலே அவர்கள் ஆழ்ந்த சிந்தனை, வலிமையான மனப்பாங்கு, தீராத ஆர்வம் ஆகியவற்றின் உருவகமாக திகழ்பவர்கள். இவர்களின் தனித்துவமான குணாதிசயங்கள் அவர்களை பிறரிடமிருந்து வேறுபடுத்தி நிறுத்துகின்றன. இந்த ராசிக்காரர்களின் சிறப்புகளை பற்றி புகழ்ந்து பேசத் தொடங்கினால் வார்த்தைகளே போதாமல் போகும். ஏனென்றால் முதலில் இவர்களின் உளவியல் வலிமை பற்றி சொல்ல வேண்டும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் மன உறுதியால் அதை சமாளித்து விடுவார்கள். வாழ்க்கையில் தோல்வி அவர்களை அஞ்ச வைக்காது. மாறாக அதே தோல்வியை அடுத்த வெற்றிக்கான படிக்கட்டாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்கள் மனதின் ஆழத்தில் பதிந்து கொள்ளும் எண்ணங்கள் மிக துல்லியமானவை. அடுத்ததாக தன்னம்பிக்கை இவர்களின் அடையாளம். எந்த சூழ்நிலையிலும் நான் முடிப்பேன் என்ற நம்பிக்கை இவர்களிடம் நிரம்பி இருக்கும். அவர்களின் முகத்திலே காணப்படும் உறுதியான பார்வை அருகில் உள்ளவர்களுக்கு கூட ஊக்கம் தரும். மேலும் ரகசியத்தை காக்கும் தன்மை இவர்களின் மிகப்பெரிய பலம். ஒருவர் இவர்களிடம் எதை நம்பி சொன்னாலும் அதை உயிரோடு காத்து நிற்பார்கள். அதனால்தான் பலரும் இவர்களை உண்மையான நண்பர்களாக கருதுகின்றனர். இவர் சொன்னால் நிச்சயமாக பாதுகாப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை விருச்சிக ராசிக்காரர்களால் பிறக்கிறது. குறிப்பாக ஆழமான அன்பு இவர்களுடைய மற்றொரு பெருமை. ஒருவரை நேசித்தால் அந்த நேசத்தில் முழுமையாக ஈடுபடுவார்கள். அன்பிலும் நட்பிலும் உறவுகளிலும் இவர்களின் பாசம் மிகுந்த ஆழமுடையது. அவர்களின் பாசம் சாதாரண தீப்பொறி அல்ல, எரியாமல் எரியத் தொடரும் அக்னி போன்றது. மேலும் இவர்களுடைய தலைமைத்தன்மை பேசத்தக்கது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் எங்கு இருந்தாலும் அவர்களே வழிகாட்டியாக திகழ்வார்கள். சிக்கலான சூழ்நிலைகளில் கூட அவர்கள் எடுக்கும் முடிவுகள் மிகவும் துல்லியமானவை. அதனால் இவர்களை பின்பற்றுவோர் எப்போதும் நம்பிக்கையோடு இருப்பார்கள். மேலும் முயற்சி மற்றும் உழைப்பு இவர்களின் வாழ்க்கையின் அடிப்படை. வெற்றி எளிதில் கிடைக்காது என்பதனை விருச்சிக ராசிக்காரர்கள் நன்கு அறிந்தவர்கள். அதனால்தான் இரவிலும் பகலிலும் விடாமுயற்சியுடன் உழைத்து தங்கள் இலக்கை அடைவார்கள். விருச்சிகம் முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்று சொல்லலாம். அதேபோல் அவர்களின் உணர்ச்சி ஆழம் கூட தனி சிறப்பாகும். ஒருவர் சந்திக்கும் துயரத்தை மற்றவர்கள் சாதாரணமாக உணர்ந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த வலியை தங்களுக்கே ஏற்பட்டது போல உணர்ந்து கொள்ளுவார்கள். இதனால் அவர்கள் பிறருக்கு ஆறுதல் சொல்லும் போது அது உண்மையான பரிவோடு இருக்கும். மேலும் மிகுந்த கவனம் மற்றும் கவனிப்பு இவர்களின் மற்றொரு அற்புதமான குணம். எவ்வளவு சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை கவனித்து சரியான தீர்வு காண்பார்கள். வேலை பகுதியில் இவர்களின் இந்த குணம் பெரிய பலமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகாரமும் செல்வாக்கும் கொண்டவர்கள். அவர்களின் குரலும் அவர்களின் சிந்தனைகளும் சுற்றியுள்ளவர்களை ஈர்க்கும். அவர்களின் நம்பிக்கை மற்றும் குணாதிசயம் அவர்களை இயற்கையாகவே ஒரு காந்தமாகவே மாற்றுகிறது. மேலும் இவர்களின் சாமர்த்தியம் மற்றும் தந்திர அறிவு கூட புகழத்தக்கது. சிக்கலான சூழ்நிலைகளில் கூட அவர்கள் மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவார்கள். யாரும் நினைக்காத வழிகளை யோசித்து அதிலிருந்து வெற்றியை பெற்று தருவார்கள். அதேபோல் முடிவாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் என்றாலே அது ஆழம், வலிமை, பாசம், உழைப்பு, தன்னம்பிக்கை ஆகியவற்றின் சங்கமமாகும்.
அவர்கள் பிறந்த இடத்தில் ஒரு தனித்துவம் பிறக்கிறது. அவர்களை வாழ்க்கையில் சந்தித்தவர்கள் அவர்களுடைய காந்த ஈர்ப்பிலிருந்து எப்போதும் விடுபட முடியாது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடம் பிரகாசித்து நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டுமில்லாமல் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். ஆனால் ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பட்ஜெட்டை சரியாக திட்டமிடுங்கள். மேலும் கடனை தவிர்க்கும் பழக்கத்தை கடைபிடிக்கவும் அல்லது ஏற்கனவே உள்ள கடன்களை தீர்க்க முயற்சி செய்யவும். சரி, அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.